அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சாதான் நம்ம அந்த பாபா படத்தில் ரஜினி வந்து மூணு வாரம் வச்சிருப்பாரு. பட்டதை வந்து என் கையில் வந்து விழுவணும், இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கு அதை செலவு பண்ணிடுவாரு. அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து அவர் மூணாவது வாரத்தில் மட்டும்தான் புரியும். அப்போ முதல்ல இந்த மூணு பேர்த்துல யார் முடிவெடுக்கிறவர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா அது மனதுதான்னு தெரியும் போது மனசு சார்ந்த எல்லா விஷயங்கள்லையும் ஒரு பொறுப்புணர்வு தானாக வந்துடும். செயல் சார்ந்து நம்ம முடிவெடுக்கிறோம், அது பொறுப்புணர்வோடு எடுக்கிற முடிவாக மாறணும்னா மனம்தான் முடிவெடுக்கிறதுன்னு முதல்ல நமக்கு உறுதிப்படுத்தணும். ஆமாம், மனசு இவ்வளோ முக்கியமான ஆளுன்னு புரிஞ்சுக்கிற போது தான் அது எப்படி இயங்குதுங்கிறதுக்குள்ளே நம்ம போக முடியும் இல்லையா? அதனால் அப்போ மனசு ரொம்ப முக்கியம். ஏன்னா வாழ்க்கையினுடைய இயங்கு மையமாக இருப்பது வந்து மனம்தான்.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
மனம் பற்றிய புரிஞ்சுக்கிற வேண்டியது ஏன் அவசியம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்குள்ளே வரலாம். அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சாதான் நம்ம அந்த பாபா படத்தில் ரஜினி வந்து மூணு வாரம் வச்சிருப்பாரு இல்லையா? ஞாபகம் இருக்கா? ஆமாம். அந்த அதில் வந்து அவர் பட்டதை வந்து என் கையில் வந்து விழுவணும், இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கு அதை செலவு பண்ணிடுவார். அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து அவர் மூணாவது வாரத்தில் மட்டும்தான் புரியும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம மனம் சார்ந்து நிறைய பயிற்சிகள் எடுத்திருக்கலாம், பல முகாம்களுக்கு போயிட்டு வந்திருக்கலாம். ஆனால் ஏன் அது வேணும்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து புரியும். எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிறது வேற விஷயம். ஆனால் ஏன் புரிஞ்சுக்கிறணுங்கிற அடிப்படை இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். அதனால் மனம் பற்றி நம்ம ஏன் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அடிப்படை கேள்வியை நம்ம வந்து ஃபஸ்ட்டு டிஸ்கஸ் பண்ணலாம். முதல் விஷயம், இதுக்கு வந்து ரெண்டு பதில் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல் விஷயம் வந்து நம்ம அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்மன்னு சொல்கிறது மூணுல ஒன்றா இருக்க முடியும். உடல், மனம், உயிர். இதுக்கு வேற வேற பேர் இருக்கு. உடலுக்கு வந்து சரீரம், பாடி இப்படி சொல்லிக்கலாம். மனம்ங்கிறது சமஸ்கிருதத்துலையும் தமிழ்லையும் ஒன்று தாங்கிறதுனால பெரிய குழப்பம் இல்லை. இது உயிரை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷில் சோல், சான்ஸ்கிரிட் போயிட்டீங்கன்னா அது ஆத்மா. தமிழில் சொன்னீங்கன்னா உயிர், உயிர்னு சொன்னீங்கன்னா ஃபீலிங்கே வராது நமக்கு. ஆன்மீகங்கிற வார்த்தை தமிழ் கிடையாது. தமிழில் மெய்யியல்னு சொல்லுவாங்க அதை.
மெய்யியல். மெய்யியல்னா உண்மையை சொல்றது. அப்போ உண்மையை சொல்றது தானே ஆன்மீகம். அப்போ அப்படி சுற்றி வரும்போது தான் சிக்கல் அதிகமாகுது. நம்ம நேரடியாக நம்ம தாய்மொழியிலிருந்து இதை அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயமா இருக்கும். அப்போ உயிர், மனம், உடல் அப்படிங்கிற மூன்றே மூன்று தான் நம்ம அப்படின்னு கருதுறதுக்குரிய எல்லா அம்சங்களும் இதுக்குள்ளே தான் இருக்குது. இந்த மூணை தவிர வேற ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உடல், உயிர், மனம். உயிரோட இன்னொரு பேர் ஆன்மா, ஆத்மா. ஆத்மாங்கிறத தமிழ் படுத்தி ஆன்மான்னு வச்சுக்கிட்டோம். ஆத்மீகம் ஆன்மீகம்னு மாற்றிக்கிட்டோம். உடல்ங்கிறது நேரடி தமிழில் தான் இருக்குது. அதுக்குள்ளே வேற வேறையாக பிரித்து போவாங்க. இது எல்லாத்தையும் பிரிக்க முடியும். ஆனால் அதனுடைய ஓவரால் வந்து மூணு விதமான கூட்டு இருக்குது நம்மள்ட்ட. நம்மன்னு சொல்கிறது உடல், உயிர், மனம். இது மூணுல எது முக்கியம் அப்படின்னு கேட்க முடியாது இல்லை, அந்த கேள்வியே தவறான கேள்வி. ஆனால் மூணுல எது டெசிஷன் மேக்கர், எது அதிகாரம் உள்ளது, இது மூணுல எது பவர்ஃபுல்? மனமா, உயிரா? உடல் இல்லை நமக்கு தெரியும் ஏற்கனவே இல்லையா? உயிரா மனமா? மனம். உயிர்னு யாருக்காவது தோணுதா? அல்லது அது ஆன்மான்னு சொன்னாதான் அந்த எஃபெக்ட் வருமா? இன்னைக்கு ஆன்மீக உலகத்தில் பொதுவாக மனதை விட உயிரின் ரகசியம் அல்லது உயிரின் ஆற்றல் அப்படிங்கிறது தான் ட்ரெண்டு. பல ஆண்டுகளாக வைப்ரேட்டிவ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சமீபமாக ரெண்டாயிரத்துக்கு பின்னாடி தான் இந்த வைப்ரேஷனுங்கிற வேர்டே வந்து ஆன்மீகத்துக்கு பய பயன்பாட்டுக்கு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி யாரும் வைப்ரேட்டிவ்னு ஆன்மீகத்தை சொல்ல மாட்டாங்க, பேரமைதின்னு சொல்லுவாங்க. அமைதி எப்போ வைப்ரேஷன் ஆச்சுன்னு தெரியல. இல்லை, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், இந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. வைப்ரேஷன்னா என்னது? திருக்குறள் சொல்ல திரு திருவள்ளுவர் சொல்றாரு, அதிர வருவதோர் நோயின்னு. எது அதிருதோ அதெல்லாம் நோயின்னு சொல்றாரு. அப்போ வைப்ரேஷன் எப்படி வந்து ஆரோக்கியமாவோ அமைதியாவோ இருக்க முடியும்? அது ராங் வேர்டு. வைப்ரேஷன் இல்லை. அது நமக்கு ஒரு அமைதி கிடைக்குதுன்னா அமைதின்னு சொல்றதுக்கு பதிலாக அதை அதிர்வுன்னு எப்படி சொல்ல முடியும்? இல்லை, அதிர்வு வேற, அமைதி வேற. அமைதிங்கிறது எதுவும் மற்ற இடத்துல இருந்து கிடைக்கிறது. அதிர்வுங்கிறது ஒரு ஒரு மிகப்பெரிய ஆசிலேஷன் அல்லது வந்து அது மொத்தமும் ஆடிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ பூமி அமைதியாக இருந்தால் நல்லா இருக்குமா, அல்லது நில அந்த பூமி அதிர்வு வந்தால் நல்லா இருக்குமா? அப்போ அதிர்வு உள்ள மனம் வந்து எப்படி அமைதியாக இருக்க முடியும்? ரெண்டு நேர் எதிரான துருவம். ஆனால் இது நல்லா கவனிச்சிங்கன்னா ஐயாவுடைய நூல்கள் திரும்பி திரும்பி இதை இப்படி சொல்லாது, வேற ஃபார்ம்ல சொல்லும். தியானம் மூலமா உங்களுக்கு கிடைக்கிறது அதிர்வு, புரிதல் மூலமா உங்களுக்கு கிடைக்கிறது அமைதி அப்படி நான் புரிஞ்சுக்கிறேன். ஐயா சொல்ற மொத்த கண்டென்ட்ல தியானம் மூலமாக நமக்கு கிடைக்குது நிறைய விஷயம், அது பூரா வைப்ரேட்டிவ்.
பயங்கரமான ஆனந்தம், உச்சம், நிறைய எஃபெக்ட்லாம் வரும் உடம்புல, மனசுலையும் உடம்புலையும் நிறைய எஃபெக்டிவாக வரும். இது வைப்ரேஷன் தான், மாற்றமே இல்லை. ஆனால் வைப்ரேஷன் வந்து சொல்யூஷன் இல்லை, அது தீர்வு இல்லை. தீர்வு வந்து அமைதி தான். அமைதிங்கிறது ஒரு நியூட்ரல் ஸ்டாண்டு, மனச்சமநிலை. அந்த நியூட்ரல் அப்படிங்கிறது மனதுடைய இயல்பு. அந்த இயல்பை நம்ம கண்டுபிடிச்சு ஆமா இயல்பா இருக்கும்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தான் புரிதல் அப்படின்னு ஐயா சொல்லுவாங்க. அந்த டீப்பான சப்ஜெக்ட்ஸை வந்து ஐயா பேசுவாங்க. அப்போ ஏன் வந்து நம்ம அந்த உடல் மனம் உயிர் இருக்கு இல்லையா, இதுல எது ரொம்ப முக்கியம் அப்படின்னா உடல் இல்லை நமக்கு தெரியும். ஆனா மூணுமாவும் நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்போம். நம்மன்னு சொல்றது யார் இதுல? உடலா உயிரா மனமா? மறுபடியும் அங்கேயும் மனம்தான் இல்லையா? மனம்தான் உயிராகவும் டீல் பண்ணும். சில நேரத்துல நான் தான் உயிர் அப்படின்னு சொல்லும், சில நேரத்துல நான் தான் உடல்னு சொல்லும், சில நேரத்துல நான் தான் மனம்னு சொல்லும். மூணுமாவும் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணமா பசிக்கும் போது என்ன பண்ணுவோம்னா எனக்கு பசிக்குதுன்னு சொல்லும். எனக்கு பசிக்குது அப்படின்னா இது யாரு? உடல் இல்லையா? கை வலிக்குது அப்படின்னு சொல்லும்போது ஏன் கை வலிக்குதுன்னு சொல்லுவோம். அப்ப கைங்கிற உடலை தனியா துண்டிச்சுட்டு இப்ப மனமா மாறி என்னுடைய கை அப்படின்னு சொல்லும். இப்படி யோசிச்சு நம்ம டெய்லி பேசுற விஷயங்களை யோசிச்சு பார்த்தீங்கன்னாலே இது மூணுமா மாறி மாறி அங்கேயும் இங்கேயுமா ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும் மனசு. ஆனா மனம்தான் இது மூணையும் இது ரெண்டுமா மாறி மாறி கையாளுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிற முடியும். அப்போ மனம்ங்கிறது தான் இந்த மூணுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆள். அவர் தான் முடிவெடுக்கிற ஆளாகவும் இருக்கார். உதாரணமா இங்க வரணும்னு முடிவெடுத்தது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா உயிர் இல்லை, உடலும் இல்லை, மனம்தான். நம்ம முடிவெடுத்தா உயிர் வந்து சப்போர்ட் பண்ணும். எல்லா வேதங்களும் இதை வேற வேற வேர்டிங்ஸ்ல சொல்லுது. நீங்க முடிவை மனுஷன் எடுத்துட்டா இயற்கை அல்லது பிரபஞ்சம் அல்லது கடவுள் என்ன வார்த்தையில வேணாலும் சொல்லுங்க, அது எஸ்ன்னு சொல்லும். அதுதான் அதோட வேலை. அது முடிவெடுக்காது. அந்த அடிப்படை புரியாம இந்த வாய்ப்பை வழங்கிய பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம், அல்லது இறைவனுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி. வாய்ப்பை யார் உருவாக்குனா? நம்மன்னு புரிஞ்சா மட்டும்தான் அந்த வாய்ப்புகளை நம்மளால உருவாக்கிக்கிட்டே இருக்க முடியும். இல்லைன்னா செயல்பாடு குறைஞ்சு மோனத்துக்கு போயிடும், அது யூஸ்லெஸ். இல்லை நேர் எதிரான திசையை நோக்கி டிராவல் பண்ணுவோம். அதனால யார் முடிவு பண்றா? நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அதுக்குரிய எல்லா வேலையும் நடக்கும். ஏதோ ஒரு ஊருக்கு போகணும், எங்க போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டா ஒருத்தர்ட்ட, இல்லை முடிவு பண்ணல, போற போக்கில் அப்படி பஸ்ல ஏறலான்னு இருக்கேன், அது எங்க போதோ அங்கே போவேன், அப்படி யாராவது போவாங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் டெசிஷன் முடிவு பண்றோம். எங்க முடிவு பண்றோம்? மனசுல. மனசுல முடிவு பண்ணா உடம்பு என்ன பண்ணுது? வருது கூடவே. வா சேலம் போவோம்னா கிளம்பி வந்துடுது இல்லையா? உயிர் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுதா? அங்கெல்லாம் போகக்கூடாது, நீ இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கெல்லாம் எதிராக பேசுறாங்களா அங்க, அல்லது நம்ம நினைச்சிட்டு இருந்ததெல்லாம் தவறா தவறான புரிதல் வந்துடும் அப்படின்னு பயமுறுத்துதா? உயிருக்கு ஒரு யோசனையும் கிடையாது. நீங்க எங்க கூப்பிட்டாலும் கிளம்பி வந்துடும்.
இல்லையா? இப்போ யார் இதை பூரா ஆப்ரேட் பண்ணுறா? இந்த மூணு பேர்த்துல மனம். அப்போ இந்த இந்த வாழ்க்கையினுடைய மையம் வந்து நம்ம அப்படின்னா நம்முடைய மையம் மனதான். மனது மனசு தான் டிசிஷன் மேக்கர். அவர் தான் டிசிஷன் எடுக்கிறாருன்னு அவருக்கு தெரிஞ்சால் மட்டும்தானே ஒழுங்கா முடிவு எடுப்பார். நம்ம குடும்பத்தில் உறுப்பினராக இருக்கோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு எந்த கவலையும் இல்லை. இப்போ அப்பா அம்மா நம்மளை படிக்க வைக்கிறாங்க, அல்லது ஏதோ ஒரு ஒரு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கோம்னு வைங்களேன், அந்த சேலரியை வாங்கி கொஞ்சத்தை அப்படி கொடுத்துட்டோம்னா நம்ம குடும்பத்தை பற்றி கவலைப்படுறது கவ இதே இருக்காது நமக்கு. ஆனால் நம்ம குடும்ப தலைவராக இருக்கும்போது நீ தான் தலைவர், எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு யாராவது குடும்பத்தை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ இப்போ உள்ள பொறுப்பு வித்தியாசம் இருக்கும்ல. முன்னாடி இருந்த முடிவு இப்போ இருக்காது. இப்போ இன்னும் கொஞ்சம் நிதானம் வந்துடும். இதை செய்யலாமா வேண்டாமான்னு யோசிச்சு முடிவு பண்ணுவோம். இதோட பாசிட்டிவ் நெகட்டிவ் என்னன்னு யோசிப்போம். அப்போ அந்த பொறுப்புணர்வு இருக்குல்ல, அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரும். அப்போ முதல்ல இந்த மூணு பேர்த்துல யார் முடிவெடுக்கிறவர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா அது மனதுதான்னு தெரியும் போது மனசு சார்ந்த எல்லா விஷயங்கள்லையும் ஒரு பொறுப்புணர்வு தானாக வந்துடும். செயல் சார்ந்து நம்ம முடிவெடுக்கிறோம், அது பொறுப்புணர்வோடு எடுக்கிற முடிவாக மாறணும்னா மனம்தான் முடிவெடுக்கிறதுன்னு முதல்ல நமக்கு உறுதிப்படுத்தணும் இல்லையா? இதெல்லாம் புரிதலுக்கு முன்னுரை, புரிதலுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆமாம், மனசு இவ்வளவு முக்கியமான ஆளுன்னு புரிஞ்சுக்கிற போது தான் அது எப்படி இயங்குதுங்கிறதுக்குள்ளே நம்ம போக முடியும் இல்லையா? அதனால அப்போ மனசு ரொம்ப முக்கியம். ஏன்னா வாழ்க்கையினுடைய இயங்கு மையமாக இருப்பது வந்து மனம்தான். ஆண்டவன் சொல்றான் அருணாச்சலம் செய்யறான்லாம் செய்ய முடியாது இல்லையா? அந்த ஒருவர் ஃப்ளைட்டில் ஒரே ஒருத்தர் தானே உயிர் பழைச்சிருக்கிறாரு. அந்த உயிர் பிழைத்த ஒருவர் பற்றி சொல்றாங்க எல்லாரும். அது கிட்டத்தட்ட ஐன்ஸ்டீன் மீன் உணவு கொடுத்துருக்காங்க அவருக்கு. ஃபிஷ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, ஃபிஷ்ஷு சாப்பிட்றாரு. அப்போ கூட சாப்பிட்ட ஒருத்தர் சொன்னாராம், இந்த உணவை எனக்கு கருணையோடு அளித்த கடவுளுக்கு நன்றி அப்படின்னு ஐன்ஸ்டீன் பக்கத்தில் சாப்பிட்டுட்டு இருக்கவர் சொன்னார். ஐன்ஸ்டீன் திருப்பி கேட்டிருக்காரு, உனக்கு கடவுள் வந்து கருணை காட்டிட்டாரு, ஆனால் உன் தட்டில் இருக்க மீனுக்கு கருணை காட்டாதது யாரு அப்படின்னு. இல்லை, இன்னொரு ஆங்கிள் இருக்க தானே செய்யுது. அப்போ நேற்று உயிரோட ஒருத்தர் இருக்காரு, இரநூத்தி இரநூறு ப்ளஸ் வந்து இறந்து போயிட்டாங்க. அந்த ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, என்னை காப்பாற்ற கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொல்றாரு. சொல்லும் போதே இது இதோட நெகட்டிவிட்டி சேர்த்து எடுத்துக்கணும். இரநூறு பேரை போட்டு தள்ளிட்டு என்னை காப்பாற்றின கடவுளுக்கு நன்றின்னு அர்த்தம். அப்படிதானே அர்த்தம். அப்ப அவங்களுடைய குடும்பம் என்ன நினைக்கணும் இல்லையா? இது இப்படி இல்லை, இது விஷயமே வந்து பூரா human errors or technical errors. நம்ம கையாள வேண்டியதை நம்ம கையாளுறதுக்கு பதிலாக நீங்கள் கடவுளை கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு வந்து டேக் பண்ணி மெயில் அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறோம். நல்லது நடந்தாலும் அவர் தான், தப்பு நடந்தாலும் அதுதான், செய்யறது பூரா நம்ம தான்.